ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து ஒரு தகப்பனை போல போஷித்து காப்பாற்றின தேவன் இந்த புதிய மாதத்திலும் ஒரு நன்மையும் குறைவிடாமல் தேவன் நம்மளை பாதுகாப்பார். அநேகர் எங்களுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு உங்க சாட்சிகளை அறிவித்தீங்க. அநேகர் இந்த தெய்வ செய்தி மூலமா ரட்சிக்கப்பட்டதையும் அநேகருக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்குங்கிறத எங்களோட தொடர்பு கொண்டு பேசுனீங்க. தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், அநேகருடைய வாழ்க்கையில நீங்க கண்ணீர்ல இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை மாறுமா? அப்படி ஒரு சூழ்நிலையே என் வாழ்க்கையில இல்லை. பல பேருடைய வாழ்க்கையில நான் அற்பமா எண்ணப்படுறேன். அநேகர் மத்தியில ஒரு அவமானத்தின் பொருளா நான் இருக்கிறேன். கர்த்தர் உயர்த்துவதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கலாம். ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் இந்த மாதத்துல ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை கர்த்தரே வாய்க்க பண்ண போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
பொய் சொல்வதற்கு தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, உன் வழிய கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பரிசுத்த வேதாகமத்துல அநேகம் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கைய தேவன் உயர்த்தினார். பரிசுத்த வேதாகமத்துல ரெண்டே ரெண்டு பெண்களுடைய பெயர்ல தான் இருக்கு. ஒரு பெயர் எஸ்தர் புஸ்தகம், இன்னொரு பெயர் ரூத் புஸ்தகம். இந்த ரூத்தை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த ரூத் யார்? அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில தேவன் என்ன மாற்றங்களை கொண்டு வந்தார், அது எப்படி நடந்துச்சு, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, நியாயாதிபதிகளுடைய நாட்கள்ல பெத்லஹேம்ல ஒரு கடுமையான பஞ்சம் வருது. பெத்லஹேம் சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்பத்தின் வீடு. அது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி. அந்த இடத்துல வாழ்ந்திருந்த ஒரு குடும்பம், எலிமெலேக்கு, அவங்க மனைவி பெயர் நகோமி. இவர்களுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள். பெத்லஹேம்ல பஞ்சம் வந்ததுனால ஒருவேளை அங்க அவங்க உபவாசம் பண்ணியிருக்கலாம், ஜெபிச்சிருக்கலாம், ஆண்டவரை தேடி இருக்கலாம். ஆனா அவங்க அதை செய்யாம மோவாப் தேசம் செழிப்பா இருக்குது, அங்க ஆகாரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பெத்லஹேமை விட்டுட்டு மோவாப்புக்கு போறாங்க. அந்த மோவாப் குறிச்சு நம்ம வேதாகமத்துல பார்க்கணும்னு சொன்னா, மோவாப் கர்த்தரால சபிக்கப்பட்ட சந்ததி. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். மோவாப் முறைகேடான சந்ததி, கர்த்தரால சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி. இந்த மோவாபை குறிச்சு வேதாகமம் சொல்லும் பொழுது பத்து தலைமுறைக்கு சபைக்கு உட்படலாகாத.
கர்த்தரால சபிக்கப்பட்ட சந்ததி. இந்த தேசத்தை தேடி இந்த எலிமெலேக்கும் நகோமியோட குடும்பம் போறாங்க. போய் சில காலம் அங்க வாழ்றாங்க. அந்த சபிக்கப்பட்ட பூமியில இந்த எலிமெலேக்கு களமாகிறார். அப்ப அந்த தேசம் இந்த பெண்ணுடைய சுய தேசம் இல்ல. அந்த இடத்துல யாருமே தெரியாத ஜனங்க. ரெண்டு ஆண் பிள்ளைகளை எப்படி வளர்க்க முடியும்? இந்த சூழ்நிலையிலையும் கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு ஆண் பிள்ளைகளை அவங்க வளர்க்குறாங்க. அதற்கு பிறகு அந்த ரெண்டு ஆண் மகன்களுக்கும் அந்த மோவாப் தேசத்திலேயே மனம் முடித்து வைக்கிறாங்க. ரெண்டு பெண்களை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதற்கு பிறகு நாட்கள் செல்லுகிறது. ஒரு வருத்தமான சூழ்நிலை அந்த குடும்பத்தை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்குது. ரெண்டு ஆண் பிள்ளைகளும் மரித்து போகிறார்கள். தேவஜனமே, ஒரு குடும்பத்துல ஒரு இழப்பு வந்தாலே தாங்க முடியாது. ஆனா தொடர்ந்து அடுத்த அடுத்த ஆண் பிள்ளைகள் மரிக்கிறாங்க. அந்த குடும்பத்துல எவ்வளவு துயரமோ துன்பமோ எந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கும். அப்ப ஒரு குடும்பத்துல ஒரு பெண் விதவையானாலே அநேகர் அந்த சமுதாயத்துல சொல்லுவாங்க, நீ ராசி இல்லாதவ. ஆனா தொடர்ந்து மூணு பெண்கள் விதவைகளா இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமான பாரமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில அந்த நகோமி கேள்விப்படுறாங்க, பெத்லகேம் தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த இடத்துல இப்ப போதுமான ஆகாரம் இருக்கு. இப்ப அதை கேள்விப்பட்ட உடனே இந்த நகோமி ஒரு நல்ல முடிவை எடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பெத்லகேமுக்கு போறேன், என் சொந்த தேசத்துக்கு நான் போறேன். என்னுடைய மருமக பிள்ளைகளே, நீங்க வாலிப வயதா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையை குறிச்சு நான் கவலைப்பட வேண்டாமா. நீங்க உங்க தகப்பன் வீட்டுக்கு போய் வேறு யாரையாவது திருமணம் செய்து அதன் மூலமா உங்க வாழ்க்கை கட்டப்படட்டும். தேவஜனமே, இங்க இருந்துதான் நம்ம செய்தியே ஆரம்பிக்குது. ஒரு கல்யாணம் ஆன உடனே தன் மகன் மறிச்சிட்டா உடனே அந்த பழியை தூக்கி மருமகள் மேல போடுவாங்க. நீ வந்த நேரம்தான் என் பையன் செத்துட்டான், நீ வந்த நேரம் தான் என் குடும்பம் இப்படி ஆயிருச்சு, நீ ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ வரதட்சணை கொண்டு வரல, பணம் கொண்டு வரல, நகை கொண்டு வரல, நீ வந்த நேரம்தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, என் பசங்க செத்ததுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்லது காலத்துக்கும் நீ இருந்து எனக்கு பணிவிட செய்யணும்னு சொல்லியிருக்கலாம். அந்த மாமியார் சொல்றாங்க, உன் தகப்பன் வீட்டுக்கு போய் வேறு யாரையாவது திருமணம் செய்துகிட்டு குழந்தைகளை பெற்று உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க. அப்ப பிரிவதற்கு மனம் இல்லாம ஒரு மகள் ஓர்பாள் கண்ணீரோட மாமியாரை முத்தம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு மருமகள் ரூத். அந்த ரூத் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, வாசிக்கலாம். ரூத் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
மாமியார் தான் நல்ல குணசாலின்னா மருமகள் அதை விட மிஞ்சிட்டாங்க. மருமகள் சொல்றாங்க மாமியாரை பார்த்து, மாமியாரே, உங்களை விட்டுட்டு நான் போறதை குறிச்சு நீங்க தயவு செய்து பேசாதீங்க. நீங்க எங்க போறீங்களோ போற இடம் எதுன்னு இந்த மோவாபிய பெண் ரூத்துக்கு தெரியாது. மாமியார் வயதானவங்க, அவங்களுக்கு எந்த சொத்தும் கிடையாது, எந்த வித பணபலமோ பெரிய ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரம் எதுவுமே இல்லை. ஒரு ஏழை தாய், அங்கவே பஞ்சத்தை தாங்க முடியாம விட்டுட்டு வந்தவங்க. இப்ப அந்த போற பெத்லகேமை பத்தி ரூத்துக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாமியார் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா, சாப்பாடு போடுவாங்களா, எதுவுமே தெரியாது. ஆனா இந்த மருமகள் சொல்றாங்க, உங்களை விட்டுட்டு நான் போறதை குறிச்சு நீங்க பேச வேண்டாம், நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வரேன், நீங்க தங்குற இடத்துல நான் தங்குவேன், உங்க ஜனம்தான் என் ஜனம், அதுக்கும் மேல உங்க தேவன் தான் என்னுடைய தேவன். அடுத்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, நீங்க எங்க மறுக்கிறீங்களோ அங்கதான் நானும் மறைப்பேன். தேவஜனமே, இந்த தேவ செய்திய மாமியார் பார்க்கலாம், மருமகள் பார்க்கலாம், யார் பார்த்தாலும் சரி, இந்த கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள வருமா? இதத்தான் தேவன் சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சுல வாச்சோம், உன் வழிய கர்த்தருக்கு ஒப்புவி. இந்த அன்பு ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தல் புஸ்தகம் வரைக்கும் எத்தனையோ அன்பு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தாய் தகப்பனுடைய அன்பு, பிள்ளைகளுடைய அன்பு, கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் உள்ள அன்பு, ஊழியக்காரனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அன்பு, பல அன்பு சொல்லப்பட்டாலும் இந்த ரூத் புஸ்தகம் மட்டும்தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள ஒரு அழகான அன்பை வெளிப்படுத்துகிறதா இருக்கு. தேவஜனமே, மருமகள் சொல்றாங்க, நீங்க போற இடத்துக்கு நானும் வருகிறேன், நீங்க போற இடத்துக்கு நானும் வருகிறேன். அத ஒரு ஆறுதலுக்காக மாத்திரம் சொல்ல, உறுதியா அந்த மோவாபிய பெண் ரூத் மாமியாரை பின்பற்றி அதே பெத்லகேமுக்கு வர்றாங்க. இப்ப வந்த உடனே அநேகர் அந்த இடத்துல பெத்லகேமை விட்டுட்டு போனதுனால பரியாசம் பண்ணிருக்கலாம். மோவாப் தேசத்துலதான் சாப்பாடு கிடைக்குதுன்னு போனியேம்மா, மறுபடியும் ஏன் திரும்ப வந்த, எப்படி உங்க கணவன் இறந்தாங்க, எப்படி உங்க பசங்க இறந்தாங்க, இவங்களை தூஷிச்சிருக்கலாம். ஆனா அவங்களாவது வயதான தாய் நகோமி சமாளிக்க முடியும். ஆனா இந்த ரூத் வாலிப வயது, அந்த பொண்ணுக்குள்ளர தன்மானம் இருந்திருக்கும், வெக்கம் இருந்திருக்கும். மாமியாரை நம்பி வந்தோமே, அநேக ஆண்கள் அந்த பெண்ணை பார்த்துருக்கலாம், அந்த பொண்ணு ஒருவேளை கூனி குறுகி போயிருப்பாங்க. சரி, லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நம்ம வாச்சோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு கற்பனையை கொடுத்திருப்பார். அதாவது உங்க தேசத்துல ஏழைகள், பரதேசிகள், திக்கற்றவர்கள், விதவைகள் பிழைக்கணும்பா. அதனால வயல்ல தானியம் அடிக்கும் போது எல்லா தானியத்தையும் நீங்க பொறுக்காதீங்க, சிதறுகிற தானியத்தை விட்டுருங்க. அந்த அறுப்பு அறுத்து நீங்க தானிய கிடங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் வழியில சிதறுகிறதெல்லாம் அவங்களுக்கு ஆகாரமா இருக்கட்டும், அதை விட்டுருங்க. இந்த பழக்கத்தின் பிரகாரம் அந்த மாமியார் வயல்கள்ல சிதறுகிற தானியத்தை பொறுக்கிட்டு வாம்மா, நம்ம சாப்பிடலாம்னு சொல்லி இப்ப மருமகளை அனுப்புறாங்க. தேவஜனமே, இதே இந்த காலமா இருந்தா அந்த மருமக சொல்லியிருப்பாங்க, அத்தை நான் வயசு பொண்ணு, நீங்க வயதானவங்க, அதனால நீங்க போங்க, நான் போய் ரோட்ல எல்லாம் போய் எடுத்துட்டு வர்றது சரியா இருக்குமா, அதெல்லாம் நீங்க போங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கலாம். ஆனா அந்த ரூத் பாருங்க, மாமியார வீட்டுல உட்கார வச்சுட்டு மாமியை பார்த்து சொல்றாங்க, நான் போய் உங்களுக்கு ஆகாரம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி அந்த பொண்ணு வழியில கிடக்கிற வயல்ல சிதறுகிற தானியத்தை பொறுக்குவதற்காய் போறாங்க. தற்செயலாய் அல்ல, தேவ செயலாய் அந்த வயல் அந்த நகோமியுடைய உறவினருடைய வயலாய் அமைகிறது. தேவஜனமே, ஒரு புறஜாதி பெண் தான், கர்த்தரால சபிக்கப்பட்ட ஒரு மோவாபிய தேசத்தை சேர்ந்த பொண்ணு தான். ஆனா அந்த பொண்ணு எப்ப மாமியார நேசிச்சு, உங்க தேவன் தான் என் தேவன், உங்க ஜனம்தான் என் ஜனம்னு சொல்லி பெத்லகேமுக்குள்ள அந்த பெண் வந்தாலோ அந்த பெண்ணை கர்த்தருடைய கண்கள் கண்டது. தேவன் அந்த பெண்ணை கைவிடல. அப்ப அந்த பெண் யார் அப்படிங்கிறது எஜமான் விசாரிக்கிறார். எஜமானுக்கு திட்டமாய் அறிவிக்கப்பட்டது, இந்த பெண் நகோமியுடைய மருமக, மாமியாரை நேசிச்சு மோவாப் தேசத்துல இருந்து நம்ம பெத்லகேமுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அந்த பெண்ணுடைய நற்குணத்தை கேள்விப்பட்ட அந்த வயலுடைய எஜமான் போவாசுடைய கண்கள்ல தேவன் கிருபைய வர பண்ணுகிறார். ரூத் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது அந்த போவாஸ் சொல்றாரு, அந்த வயலை சேர்ந்த பணிவிடை ஆட்கள்கிட்ட அந்த பெண்ணை அதட்டாதீங்கப்பா, அந்த பெண் இங்கேயே இருக்கட்டும். அந்த பொண்ணை பார்த்து அவர் சொல்றாரு, நீ வேறு வயலுக்கு நீ தானியம் சேகரிக்க போக வேண்டாம், என்னுடைய வயலே இரு, நாங்க அறுப்பு அறுத்து தீருகிற வரைக்கும் நான் உனக்கு தானியத்தை கொடுக்கிறேன், நீ இதே வயல்ல காத்துரு. பணிவிடை ஆட்கள்ல சொல்றாரு, நீங்க கொண்டு வர தண்ணி அந்த பெண் குடித்து கொள்ளட்டும், அவளை தனியா நீங்க அனுப்பாதீங்க. அந்த பொண்ணு போய் சிதறி இருக்கிற இடங்கள்ல எல்லாம் எடுக்க வேண்டாம், அரிக்கட்டுகள் எங்க இருக்குதோ அந்த இடத்துல அவ பொறுக்கி கொள்ளட்டும். தேவஜனமே, இந்த பெண் யாருங்கிறது அவருக்கு தெரியாது. ஒரு திக்கற்ற பெண் தான், ஒரு விதவை தான். ஆனா அந்த வயலுடைய எஜமானுடைய கண்கள்ல தேவன் கிருபையை கொடுக்கிறார். அழகா அவ தானியங்களை எல்லாம் சேகரித்துட்டு மாமியார்ட்ட போய் நடந்த யாவையும் அவள் அறிவிக்கிறாள். இன்னைக்கு எந்த மருமகள் நடந்ததெல்லாம் போய் மாமியார்ட்ட சொல்ல முடியும்? ஆனா அந்த மருமகள் மாமியார்ட்ட நடந்த எல்லாத்தையும் அவ போய் சொல்றா. சொன்ன உடனே மாமியார் ஒரு அழகான ஆலோசனை கொடுக்கறாங்க. இஸ்ரவேலர்ல ஒரு பெண் குழந்தை இல்லாம கணவன் இறந்துட்டா ஆண்டவர் ஒரு காரியத்தை வைத்திருந்தார். அந்த கணவனுக்கு சகோதரனுடைய முறை யாரோ அவர்கள் அந்த பெண்ணை மறுமணம் செய்து அந்த மனிதனால அந்த பெண்ணுக்கு சந்ததி உண்டாகலாம். இந்த காரியத்தை நகோமி சொல்றாங்க, நீ அந்த போவாஸ்ட போ, அவன் இன்னைக்கு இரவு அவன் போஜனம் பண்ணி புசித்து குடித்து தூங்குற வரைக்கும் அவன் கண்ணுக்கு எதிர்படாத, அவன் தூங்கும் பொழுது அவனுடைய காலில் ஒரு ஓரமா போய் படுத்துக்கோ, அவன் எதேச்சியாய் முழிக்கும் பொழுது உங்க போர்வையை என் மேல விரிங்கன்னு சொல்ல. இதுக்கு என்ன அடையாளம்னு சொன்னா தவறான அடையாளம் இல்ல. ஆண்டவனே, உங்க கண்கள்ல எனக்கு தயவு கிடைத்தா என்ன பராமரிங்க, ஆகாரம் கொடுத்து ஒரு மனைவிக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு அடையாளமா இருந்துச்சு.
மாமியார் என்னென்ன சொன்னாங்களோ மருமகளாகிய ரூத் அப்படியே செய்தாள். ரூத் போவாசுடைய கால்கள்ல படுத்துக் கொள்ளுகிறாங்க. போவாஸ் கேட்கிறாரு, மகளே உனக்கு என்ன வேணும்? இந்த காரியத்தை சொல்றாங்க. போவாசுடைய கண்கள்ல தேவன் கிருபையை கொடுக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த ரூத்தை போவாசை திருமணம் செய்கிறார். காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணினார். நமக்கு ஆகாரம் கிடைக்குமா? நமக்கு பிழைப்புன்னு ஒண்ணு இருக்குதா? நம்மளை யாராவது மதிப்பாங்களா அப்படின்னு போன அந்த பெத்லகேமுக்குள்ள, அந்த வயலுக்குள்ள தேவனுடைய கிருபையினால அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கட்டப்பட்டுச்சு. தேவஜனமே, நாம நினைக்கிறோம் போவாஸ்னாலதான் ரூத்தோடைய வாழ்க்கை கட்டப்பட்டுச்சுன்னு. இல்ல, ரூத்துனாலதான் போவாசுடைய வாழ்க்கை கட்டப்பட்டுச்சு. எப்படின்னு சொன்னா, ரூத் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார்.
இந்த ரூத் பெத்தாங்களே ஆண் குழந்தை, இந்த ஆண் குழந்தையுடைய வம்சத்துல தான் இஸ்ரவேல் தேசத்துல எல்லாருக்கும் பிரியமான இன்றைக்கு வரைக்கும் சாட்சியா இருக்கிற தாவீது இவர்களுடைய கொள்ளு பேரன் தான். இந்த வம்சத்துல தான் இஸ்ரவேலர்ல இப்படி ஒரு ராஜா இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் போற்றப்படுகிற தாவீது. இந்த தாவீதுடைய வம்சத்துல தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார். மத்தேயு புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச அட்டவணையை வாசிக்கும் பொழுது நாலு பெண்களுடைய பெயர் தான் வரும். அதுல இந்த ரூத்துடைய பெயரும் இடம்பெறுவதற்கு என்ன காரணம்? மாமியாரை நேசித்ததினால் அல்லவா? ஆண்டவர்னால கூடாத காரியம் எதுவுமே இல்லையே. அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை தேவன் அருமையாக எடுத்து கட்டினார். இன்னைக்கு இந்த தெய்வ செய்தியை பார்க்கிற மாமியாரா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம். நீங்க சொல்லலாம், மருமகள்மார் பார்த்தா அந்த மாமியார் அன்பு காட்டுனாங்க, அவங்க அன்பு காட்டினாங்க, ஆனா என்னுடைய மாமியார் அப்படி இல்லை. ஒருவேளை மாமியார் பார்க்குறவங்க அந்த மருமகள் அன்பா இருந்தாங்க, அதனால மாமியார் அன்பா இருந்தாங்க, என் மருமகள் அப்படி இல்லையே. பரிசுத்த வேதாகமத்துல ஒரு அழகா ஒரு வசனம் இருக்கு, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அன்பை கொடுங்க, உங்க தயவை கொடுங்க, உங்க இரக்கத்தை கொடுங்க, ஜெபத்தை கொடுங்க. ஒருவேளை மாமியாரா இருக்கலாம், உங்க மருமகளுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்காது. ஒரு காலத்துல நீங்களும் மருமகளை தான் இந்த குடும்பத்துக்கு வந்திருப்பீங்க. அன்பை கொடுங்க. அதை பார்க்கிற தேவன், ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் அன்பை கொடுத்து பார்த்துட்டேம்மா, ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவங்கள்ட்ட எந்த மாற்றமுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த ரூத்துடைய வாழ்க்கையில அன்பை கொடுத்தாங்க, நகோமி மூலமா இல்ல, கர்த்தர்னால அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கட்டப்பட்டது போல நீங்க மாமியாரா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல இன்னைக்கு அன்புங்கிற விதைய விதைக்க ஆரம்பிங்க. உன் வழிய கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நீங்க நம்பிக்கை இருக்கும் பொழுது உங்க மருமகள் மூலமா உங்க மாமியார் மூலமா உங்க வாழ்க்கை கட்டப்படாம இருக்கலாம். ஆனா கர்த்தர்னால நிச்சயமாய் உங்க வாழ்க்கை கட்டப்படும். தேவஜனமே, கணவன் மனைவிக்குள்ள அன்பு குறைந்திருக்கா? தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில அன்பு குறைந்திருக்கா? இந்த புதிய மாதத்துல ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த தேவ செய்தியை கேட்கிறேன்னா இனிமேல் என் குடும்பத்துல அன்பை கொடுக்க போறேன், நான் விட்டு கொடுக்க போறேன், நான் இரக்கத்தை காட்ட போறேன். ஏன்னா நான் ஆண்டவருடைய பிள்ளை. நான் ஜெபிச்சு அன்பு அப்படிங்கிற ஆவியின் கனிகளை கொடுக்க போறேன். நிச்சயமாகவே நீங்க அதை செய்து பாருங்க. நீங்க அன்பு காட்டுகிற நபர்கள் வேணா நன்றி இல்லாம போகலாம், ஆனா இதை பார்க்கிற தேவன் நிச்சயமாகவே உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமா நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை தகப்பனே வெறுமையாய் திரும்பாதே, உம்முடைய வார்த்தை சத்தியம் என்று பார்க்கிறோம். தகப்பனே, இந்த தேவ செய்தியை கேட்கிற ஜனங்க இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கலாம். எங்களுக்கு எதிர்ப்புறத்துல ஒருவேளை கசப்பு வந்திருக்கலாம், கோபம் வந்திருக்கலாம், எரிச்சல் வந்திருக்கலாம். அதையே நாங்க திரும்ப பிரதிபலிக்கிறதினால் அவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்? கிறிஸ்துவுக்குள்ள இருந்த சிந்தையே உங்களுக்குள்ளேயும் இருக்க கடவுள்னு சொன்னீங்களேப்பா. இந்த தேவ செய்தியை பார்க்கிற நாங்க முதலாவது அன்பை செலுத்துவதற்கு, விட்டு கொடுக்கறதற்கு, அன்புனால குடும்பத்தை கட்டுவதற்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி யாரெல்லாம் இன்னைக்கு அர்ப்பணிக்கிறாங்களோ தகப்பனே, இந்த மாத வாக்குத்தத்தின் பிரகாரம் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் கர்த்தர்னால வாய்க்கட்டும். கிருபத்தாங்க. ஒவ்வொருத்தரும் என்னென்ன தேவைக்காக காத்திருக்கிறாங்களோ இந்த எட்டாவது மாதத்துல வேலைக்காக, வியாபாரங்களுக்காக, படிப்புக்காக, வெளிநாட்டுடைய வேலைகளுக்காக, எதுக்காக காத்திருந்தாலும் அவங்க வாழ்க்கை விரும்பினது கட்டப்படட்டும். கிருபத்தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.